எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம எழில் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து தனியாக மாப்பிள்ளையை மீட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்ப்பா, அவரும் இப்போ தான் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க. மாப்பிள்ளை வந்து பொண்ணை பார்க்கணும் மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. நீ வீட்டில் வந்து மீட்டிங் வச்சுக்கிறியா? இல்லை இல்லை, வீட்டில் வந்து மனோகரிக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஏதாவது சொல்லுவா. நாங்கள் வந்து கேஷுவலாக வந்து வெளியில் போகிற மாதிரி பேசிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு சொல்லிடுறோம் அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மனோகரி நம்ம இப்போலாம் வெளியில் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுடரும் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா சுடர் தான் வந்து மனோகரி வந்து சமாளிக்கணும், நம்மளாலலாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப எங்கேப்பா போகிறீங்க? அம்மா யார்ட்டையும் வந்து சொல்லிடாதீங்க, நானும் சுடரும் வந்து ஒரு தந்திரமான முறையில் திட்டம் போட்டு வச்சுருக்கோம். என்ன திட்டம்? மனோகரியை வந்து மாப்பிள்ளையை பார்க்க மீட் பண்ணலாம் தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. எழில், நீ இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரவே மாட்டியே. ஆமாம்ப்பா, உன்கிட்ட பொய் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். என்ன பொய் சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி சிச்சமமாக இருக்கிறப்ப மாப்பிள்ளை வர போகிறாங்க. அட கடவுளை, இதுக்கு தான் வந்து டிப்டாப்பாக நம்மளை வந்து ரெடி பண்ண சொன்னானா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ அந்த இடத்துல வந்து உட்காரு. இல்லைப்பா, நானும் உங்கள் கூடயே உட்காடுறேன். ஆமாம், மாப்பிள்ளை வந்து உங்ககிட்ட வந்து பேசுவாப்புல, என் கூடயே வந்து உட்காந்து பேசுவியா? என்னம்மா நீ அங்கே தனியாக போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லி சுடர் வந்து அல்டிமேட்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் வந்து மாப்பிள்ளை வந்து கரெக்டாக வந்து வந்துட்டாப்புல. இந்த பக்கம் எழிலும் சுடரும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சார் இங்கே வந்திருக்கோம் சார், விதவிதமாக சாப்பாடு இருக்குது சார், ஏதாவது டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் சார் அப்படின்னு சொல்லி மெனு கார்டை வந்து பார்க்குறாங்க. உனக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ண வேண்டியதானே. ஒன்றை வந்து எழிலுக்கும் சேர்த்து ஆர்டர் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. என்னம்மா எனக்கும் சேர்த்து ஆர்டர் பண்ணுற? சார் கம்பெனி கொடுங்க சார், நான் உங்களை சாப்பிடலாம் சொல்ல, சும்மா வரட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னடா இது ஆர்டர் பண்ணியிருக்கா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப அப்படியே வந்து சுடருக்கும் நம்ம எழிலுக்கும் வெரைட்டி வெரைட்டியாக வந்து டிஷ் வந்து வைக்கிறாங்க. இதெல்லாம் நான் சாப்பிடக்கூடாது, நான் உங்களை சாப்பிட சொன்னேனா அப்படின்னு சொல்லி ரசித்து ருசித்து நம்ம சுடர் வந்து சாப்பிட்றாங்க. ஐயோ டேஸ்ட் பண்ணணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன்னு சொல்லிட்டு எழில் வந்து ஆசைப்பட்றாங்க அந்த இடத்துல. சுடர் எனக்கும் கொஞ்சம் ஆசையாக இருக்குது, எப்படி இதை சாப்பிட்றது அப்படின்னு சொல்லும்போது, சார் இதை முன்ன பின்ன நீங்கள் பார்த்ததே இல்லையா? நான் கேரட்டு பீட்ரூட்டு இது மாதிரி வெஜிடபிள் மட்டும்தான் சாப்பிடுவேன், இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை, எப்படி சாப்பிடணும்? அப்போனா நான் உங்களுக்கு கற்றுத்தரேன், நல்லா அள்ளுங்க சார்னோடனே பானிபூரி மாதிரி இருக்குது போல இருக்குது ஒரு டிஷ்ஷு. அதை அப்படியே அள்ளி ஏதோ ஒரு லிக்விட் மாதிரி இருக்குது, அதில் அப்படியே வந்து மொண்டு நல்லா சிந்தாமல் அப்படியே வாயில் வந்து வைங்க சார்னோடனே அப்படியே வந்து எழிலுக்காக வந்து ஊட்டி விட்றாங்க நம்ம சுடர். அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதெல்லாம் மனோகரி பார்க்க பார்க்க வந்து அவங்களுக்கு வயிறு வந்து தக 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 தகன்னு ஆகிட்டு இருக்கு போல இருக்கு அந்த இடத்துல. ஐயோ இவ எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக வந்தாளா, இல்லை அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போகிறாங்களா, ஒன்றுமே புரியலடா சாமிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மனோகரி அந்த இடத்துல.
எப்படி இருக்குது? வாவ், சூப்பராக இருக்குது. இது மாதிரி ஒரு டேஸ்டான ஃபுட்டை நான் சாப்பிட்டதில்ல, முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லைங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசி சிரிச்ச முகமாக வந்து ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ வந்து மெல்ச்சாகி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னங்க நீங்கள் என்ன வந்து பார்க்கவே மாட்டேங்கிறீங்க, அந்த பக்கமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஷை டைப்பா, இல்லை பார்த்தா அப்படி தெரியலையே, கோவப்படுற மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு ஜூஸ் ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்காங்க போல இருக்கு மனோகரி. அவங்க ஃபேஸ்லேயே வந்து ஊற்றிட்டாங்க அந்த மாப்பிள்ளை மேலே. ஏய் என்னடா பேசுன அப்படின்னு சொல்லும்போது, என்னாச்சு ரெண்டு பேரும் வந்து ஜாலியாக தானம்மா பேசிகிட்டு இருந்தீங்க. நானா ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தேன், முதல்ல நான் இங்கேருந்து போகிறேன், எழில் இவன் என்ன பேசுனான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மனோகரி மாட்டுக்கு சொல்லிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. சார் சார் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன், நான் வேணா திருப்பி பேசி அந்த பொண்ணை வந்து உங்ககிட்ட வந்து பேசி புரிய வச்சு உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கட்டா? இவ்வளோ போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஆனால் நான் எவ்வளோ பெரிய முட்டாள்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த மாப்பிள்ளை ஒன்றுமே வேணாயா, ஆளை விடுங்கயா, எதுவாக இருந்தாலும் அந்த பொண்ணுக்கிட்டே கேளு, எதுவுமே சொல்லாதப்ப ஜூஸ் எடுத்து மேலே வந்து ஊத்துறானா, இந்த பொண்ணை போய் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன் பார்த்தியா, என்ன கொண்டு எதை கொண்டு அடிக்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப மனோகரியிலேருந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன ஆச்சுப்பா இவ இவ்வளோ கோவத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது தெரியலையே, அவங்க ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க, ஆனால் கடைசியில் வந்து இவ ஜூஸ் எடுத்து மாப்பிள்ளை மேலே வந்து ஊற்றிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து இதெல்லாம் சும்மா வந்து ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குது, நான் வேணா திருப்பி அந்த மாப்பிள்ளைய வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறேன், வேணா ரெண்டு பேரும் திருப்பி பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னை யாரும் நம்பலல்ல, இல்லைப்பா நீங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக தான் பேசுன மாதிரி இருந்துச்சுங்கிற மாதிரி எழில் வந்து அழுத்தி அழுத்தி சொல்கிறாங்க. மனோகரி சொல்கிற எந்த விஷயத்தையும் வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம எழில ஆமாங்க அப்படின்னு சுடரும் வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. எழில் சொல்கிறான்னா என் மேலே அக்கறை இருக்குது, அவன் சொல்லிட்டு இருக்கான், நீ என்ன ஆமான் சாமின்னு போட்டுட்டு இருக்க, அந்த மாப்பிள்ளை என்ன கேட்டாருன்னு உனக்கு தெரியுமா? ஏமா எதுக்கு சுடர் மேலே பாயிற, நான் சொன்னதுனால தானே ஆமான்னு சொன்னான் அப்படின்னு நம்ம எழில் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து யாரும் என்னை நம்ப மாட்டேங்கிறீங்களே, என்னை நம்ப மாட்டேங்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் நான் சொன்னாலாம் எதுவும் புரியாது, புரியிறவங்க சொன்னாதான் நீங்கள்லாம் கேட்பீங்க. எழில நான் உன்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டுப்பா, நான் சொல்கிறத நீ நம்பலையா? நம்புறமா, இருந்தாலும் இது உன் வாழ்க்கை சமாச்சார விஷயம், நான் வேணா அந்த மாப்பிள்ளை கிட்ட பேச.